ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காட்டேரி அம்மனோட வரலாற்றின் மகிமைகளை சிலது சொல்ல இருக்கிறேன். காட்டேரி அம்மன் அப்படின்னாலே கோர ரூபமும் தீபத்தின் சுடரின் ஒளியில் ஆக்ரோஷமாக வேலேந்தி சூலமேந்தி இரு பற்கள் நீட்டி இருக்கிற தெய்வத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. காட்டேரி அம்மன் இரு உருவங்களா அக்கா தங்கையா காட்சி அளிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தெய்வம் தான் காட்டேரி அம்மன். இங்கே வந்து சாந்த ரூபிணியாகவும் சைவ குலத்தில் பிறந்தவளாக திகழ்கிறாள். இந்த அம்மனை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவளோட மகிமை என்னன்னா, குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை தரக்கூடிய தெய்வம் காட்டேரி அம்மன் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை அப்படின்னு வேண்டி கேட்டுட்டோம்னா குழந்தை வரம் அள்ளி தரக்கூடிய தெய்வம். இவள் எங்கே இருக்கிறாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்பாள் எங்கே இருக்கிறாள் என்றால் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாச வட்டம் நெடுந்தெரு எனும் கிராம தேவதையாக, நெடுந்தெரு எனும் ஊரில் கிராம தேவதையாக எழுந்து காட்சியளிக்கிறாள். இந்த அம்பாள் யாரெல்லாம் வழிபடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளே சாக்காயிடுவோம். நம்ம வந்து பொதுவாகவே வழிபடுவோம் அப்படின்னா இந்துக்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் பிராமணர்கள் வழிபடுவதற்கு காட்டேரி அம்பாள் என்றாலே கோர ரூபமாக ஆக்ரோஷ ரூபமாக இருக்குது அப்படின்னு பயப்படுவாங்க. ஆனால் இங்கே வந்து காட்டேரி அம்பாள் தான் அவங்களுக்கு குலதெய்வமாக இங்கே வந்து காட்சியளிக்கிறாள். இந்த அம்பாள் வந்து விஷ்ணுவின் அவதாரமாகவும் இங்கு வந்து காட்சியளிக்கப்படுகிறாள். விஷ்ணுவின் அவதாரமாகவே இந்த அம்பாள் காட்டேரி அம்பாளை தரிசித்துட்டு இன்னமும் பல பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. இந்த அம்பாளின் வேண்டுதலுக்கேற்ப வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வம் காட்டேரி அம்பாள். அம்பாளோட மகிமை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய தன் கோவிலுக்கு எப்படி கொண்டு வரணும்னு அவளுக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை எவ்வளவோ பேர் குழந்தை இல்லைன்னு வந்து வேண்டிக்கிட்டா கூட குழந்தைய கொடுத்துட்டு அந்த அம்பாள் இந்த பதினாறு நாள் பேர்ச்சூட்டு விழான்னு நம்ம நடத்துவோம். அந்த பேர்ச்சூட்டு விழா நடத்திய உடனே முடிஞ்ச உடனே அந்த அதி சமயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாலை நேரத்தில் வந்து இந்த அம்பாள் சந்நிதியின் வாசல் நுழைவாயில் உள்ளெல்லாம் கோவிலுக்குள்ளே கொண்டு போக மாட்டாங்க கோ பிள்ளைய. அந்த வாசல் நுழைவாயில் இருக்கு பாருங்க, அங்கேயே குழந்தைய போட்டுருவாங்க. ஏன் உள்ளெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க? வாசல் நுழைவாயிலில் நீங்கள் அந்த குழந்தைய போட்டுட்டாலே அம்பாளுக்கு வந்து ரொம்ப உள்ளம் பூரிச்சு போயிடுமா. குழந்தைன்னா அப்படி பிடிக்கும். ஏன்னா குழந்தைக்காகவே ஓடோடி வரக்கூடிய தெய்வம் இவள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அம்பாள் சந்நிதிக்கு போகல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடு தேடி வரக்கூடிய தெய்வம் இந்த காட்டேரி அம்பாள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நைட்டு இரவில் பார்த்தீங்கன்னா கொலுசு சத்தம் கேட்கும். இந்த அம்பாள்கிட்ட வேண்டிட்டு உங்களுக்கு குழந்தை கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வரல அப்படின்னா அம்பாளே தேடி வீட்டுக்கு வந்துடுவா. வீட்டுக்கு வந்து குழந்தையை கண்டு சிரிக்க வைப்பாள். என்னடா நல்லா தான் குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கு, பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் சிரிக்குதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு இரவில் வந்து சிரிக்குதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இருக்காது. காட்டேரி அம்பாள் வந்து குழந்தையோடு விளையாடுவாள். குழந்தையோடு விளையாடுறது மட்டும் இல்லாமல் உங்களையும் பயமுத்த செய்வாள். ஏன் காட்டேரி அம்மா உங்களை பயமுத்த செய்ய மறந்துட்டீங்களே நீங்கள்? மறந்ததை ஞாபகப்படுத்துறதுக்காக அம்பாள் வந்துடுவா. வந்த உடனே உங்கள் வீட்டை சுற்றி கொலுசு சத்தமாக தான் கேட்கும்.
தொட்டிலில் குழந்தை மட்டும் சிரிக்கிற சத்தம் கேட்கும். என்ன வீட்டை சுற்றி கொலு சத்தமாக கேட்குது, குழந்தை மட்டும் சிரிக்குதேன்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் தன் குழந்தையை காண்பதற்கு ஓடோடி வந்து விடுவாள். நீங்கள் மறந்துட்டாலும் உங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு உங்களை பயமுத்துவா அம்பாள். கொலு சத்தம்லாம் கேட்குதே, வெளியெல்லாம் போகிறதுக்கு பயமாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் காரணம் அல்ல. அம்பாள் உங்களை தேடி உங்கள் குழந்தையை காண்பதற்கு வீட்டுக்கே வந்துட்டா. சாம்பிராணி புகை வாடை கூட வரும். அம்பாள் வந்துட்டான்னா சாம்பிராணி புகை வாடை கூட வரும். இது உண்மையான நிஜமான கதை. இது வந்து நீங்கள் சொல்லுவீங்க கதையாக இருக்குமே அப்படின்னு. இது உண்மை சம்பவம். கதைன்னு தான் எல்லாம் நினைப்பீங்க. இது உண்மையான சம்பவம். இந்த ஊரில் குழந்தை பிறந்தால் கண்டிப்பாக காட்டேரி அம்மன் சந்நிதிற்கு வராமல் இருக்க மாட்டாங்க. பொங்கல், கீரை, எப்படி இந்த கஞ்சி காய்ச்சி ஊற்றுனா வைப்பாங்க தெரியுமா, அப்படிப்பட்ட பொருட்களையும் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சி அம்பாளை வழிபடுவாங்க. அப்போ குழந்தைய சீரும் சிறப்புமாக வைக்கிறதுக்கு இந்த அம்பாளை தவிர எந்த தெய்வத்தாலும் ஈடு கொடுக்க முடியாது. ஏன்னா வீட்டுக்கே வந்துடுறாங்களே இந்த அம்மா தேடி, நான் வந்துடுறேன், என் பிள்ளைய காண்றதுக்கு நான் வந்துடுறேன், நீ என்ன என்னை வந்து மறக்கிறது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளே வீடு தேடி வந்துடுவா. வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவள் காலடி பட்டால் கவலைகளும் பறந்து ஓடும். ஆனால் ஒன்றே ஒன்று இந்த அம்பாள்கிட்ட சொல்லணும்னா உங்களை பயமுத்துவா. ஏன்னா நீங்கள் மறந்துட்டீங்கல்ல, மறந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக காட்டேரி அம்மானின் சுய ரூபத்தை நீங்கள் பார்க்கணும்ல. என்னதான் சாந்த ரூபிணியாக இருந்தாலும் தன் முகத்தை ஆங்கார ரூபமாக எப்போ காட்டுவான்னு வச்சிங்கன்னா இந்த அமாவாசை பொழுதுல மட்டும்தான் அந்த அம்மா உக்ரமாக இருப்பாளே தவிர மற்ற நாள்லாம் நீங்கள் போங்க, சௌபாக்கியவதியாக மாங்கல தரக்கூடிய மாங்கல்ய பாக்கியம் தரக்கூடிய தேவதையும் இவள் ஆவாள். அப்படிப்பட்ட தெய்வம்தான். என்னைக்கும் சுமங்கலிக்கு வந்து எந்த குறையும் வைக்காத தெய்வம் அப்படின்னா இந்த காட்டேரி அம்மனை சொல்லலாம். காட்டேரி அம்மனை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் முதல்ல காட்டேரி அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னாலே காட்டேரி அம்மன் தரக்கூடிய ஒன்று என்னன்னா குழந்தை வரம்தான். குழந்தை காட்டேரி அம்மனுக்கு வந்து குழந்தைனாலே ரொம்ப பிடிக்கும். குழந்தைய தவிர அவள் எதுவுமே நினைக்க மாட்டாள். அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டேரி அம்மனை அவ்வளோ சீக்கிரமாக எல்லாராலையும் பாத்திர முடியாது. ஏன் காட்டேரி அம்மனை அவ்வளோ சீக்கிரமாக பாத்திர முடியாதுன்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் காட்சி தருவாள். ஒன்று குழந்தைக்கு, இல்லைன்னா மூதாட்டிக்கு காட்சி கொடுப்பா. வயதான பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த அம்பாள் காட்சி தருவாள். எல்லாரும் போய் சட சடன்னு இந்த அம்பாளை வந்து கனவுலையோ நேர்லேயோ பார்த்துரு, கனவுல கூட கண்டடலாம். ஆனால் நேரில் வந்து இந்த அம்பாளை பார்க்கணுன்னா குழந்தையாலேயோ மூதாட்டியால் மட்டும்தான் பார்க்க.